உற்பத்தி பொருட்களை தயாரிக்கும் தயாரிப்பாளர்களால் மட்டுமே தரமான பொருட்களை வழங்க இயலாது. உதிரி பாகங்கள் மூலம் மற்றும் மூலப்பொருட்கள் தரத்தை பொறுத்து அமையும். டொயோட்டோ கார் உற்பத்தி நிறுவன செயல் துணைத் தலைவர் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் பிரபல பெயிண்ட் தயாரிக்கும் ஜப்பான் நாட்டை சேர்ந்த நிறுவனத்துடன் இணைந்து கன்சாய் நெரோலாக் பெயிண்ட்ஸ் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. பிரபல சொகுசு கார்கள் தயாரிக்கும் ஜப்பான் நாட்டை சேர்ந்த டொயோட்டோ கார் தொழிற்சாலைக்கு எஃகு மற்றும் ரசாயன மூலப் பொருட்களை வழங்கி வருபவர்களின் தரத்தின் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொண்டு தரத்தை மேம்படுத்தும் நோக்கத்தில் டொயோட்டோ மூலப்பொருட்கள் வழங்குபவர்களின் தர சந்திப்பு 2025 நிகழ்ச்சி நடைபெற்றது. டொயோட்டோ நிறுவன செயல் துணைத் தலைவர் பத்மநாபன், பொது மேலாளர் வெங்கடேசன் மற்றும் கன்சாய் நெரோலாக் பெயிண்ட் தொழிற்சாலை முதன்மை உற்பத்தி அலுவலர் அபிஜித் நேட்டூ, தொழிற்சாலையில் தலைமை செயல்பாட்டு அலுவலர் தமிழ்வாணன் ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். நாடு முழுவதிலும் இருந்து மூலப்பொருட்கள் வழங்கும் 22 தொழில் நிறுவனங்களை சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில், தொழில்துறை 4.0 எனப்படும் செயல்முறை மேம்பாட்டில் தன்னம்பிக்கை மற்றும் முன்கணிப்பு பகுப்பாய்வு, டிஜிட்டல் தடமறிதல் மற்றும் தானியங்கி குறைபாடு கண்டறிதல் போன்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் இயக்கப்படும் தரத்தை மேம்படுத்தும் கடைபிடிக்கப்பட்டு வரும் நடைமுறைகள் தொடர்பாக அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த டொயோட்டோ நிறுவன செயல் துணைத் தலைவர் பத்மநாபன், ஆங்கில மொழியில் அவர் அளித்த பேட்டியின் தமிழாக்கம்: கார்கள் உற்பத்திக்கான மூலப்பொருட்களின் தொடர்ந்து தரத்தை மேம்படுத்துவதே இந்த சந்திப்பு நிகழ்ச்சியின் நோக்கமாகும். தரத்திற்கு பெயர் பெற்ற டொயோட்டோ கார்களின் வாடிக்கையாளர்கள் வைத்துள்ள நம்பிக்கை மற்றும் அவர்கள் மீதான எங்கள் மரியாதை என்பது அனைவரும் அறிந்ததொன்று. அதனால் எங்களது வாடிக்கையாளர்கள், பயனாளர்களுக்கு தொடர்ந்து தரம் மேம்பாடு தேவை. தரமான மூலப்பொருட்கள் மற்றும் உதிரி பாகங்கள் இல்லாமல் தரமான கார் உற்பத்தி செய்ய இயலாது. நாடு முழுவதிலும் இருந்து மூலப்பொருட்கள் வழங்கி வரும் 22 நிறுவனங்களில் நடைபெற்ற சந்திப்பு வாயிலாக வாடிக்கையாளர்களுக்கு மேலும் தரமான கார்களை வழங்க முடியும் என்பதும் எங்களது அடிப்படை தத்துவமாகும். இதனால் வாடிக்கையாளர்களின் மொத்த மகிழ்ச்சியும் கூடுதலாக முடியும். உற்பத்தி பொருட்களை தயாரிக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டுமே தரமான பொருட்களை வழங்க இயலாது. ஒவ்வொரு உற்பத்தி பொருட்களுமே பல உதிரி பாகங்கள் மற்றும் மூலப்பொருட்களுடன் கூடிய. எனவே அந்த உதிரி பாகங்கள் மற்றும் மூலப்பொருட்களின் தரத்தை மேம்படுத்தாவிட்டால் நல்ல தரமான கார்களை உற்பத்தி செய்வது இயலாது. ஆகவே அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவது என்பது மிகவும் இனிமையானது ஆகிறது என்று தெரிவித்துள்ளார். பேட்டி பத்மநாபன், செயல் துணைத் தலைவர், டொயோட்டோ நிறுவனம்.
ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
Overall purpose of this program is how we can continuously improve the quality of raw materials that go into a car manufacturing. As all of us know that Toyota, known for its quality, and our customers we respect for keeping faith in the Toyota's quality products. And we want to continuously enhance this quality for the benefit of our customer. Quality car will not come without good component and good raw material. I've gathered around 22 raw material suppliers from across the country. This will help us as a Toyota to give ever better cars to our customers, which is basically our philosophy, how we can enhance the mass happiness, people's happiness, by providing the ever better cars. Quality product will not come just by the manufacturer of the product itself. Every product is manufactured using many components and many raw materials. So unless we improve those quality of those parts and those components, we cannot make good parts. So that's why it's very important for us to work with them and partner with them to improve.